தினமும் சந்தனத்தை நெற்றியில் இப்படி இட்டுக் கொண்டால் தங்காத தங்கம் கூட உங்கள் வீடு தேடி வந்து தங்கும். தங்கத்திற்கே உங்களை ரொம்ப ரொம்ப பிடித்து போகும். சுத்தமான சந்தன கட்டையில், சந்தன கல்லில் பன்னீர் கலந்து அனைத்த சந்தனத்தை குங்குமத்துக்கு மேலே இந்த சந்தனத்தை நெற்றியில் தினமும் வைத்து வந்தால் நிறைய தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். ஓரிரு நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு தங்கம் வாங்கவில்லை என்று சொல்லக்கூடாது. தொடர்ந்து தினமும் இந்த சந்தன திலகத்தை நெற்றியில் இட்டு வரக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தங்கம் சேரும். தங்கத்தை வாங்கப் போகிறீர்கள் என்றால் அது புதன்கிழமை அன்று வாங்குங்கள். அதிலும் மதிய நேரத்திற்கு முன்பாகவே அந்த தங்கத்தை நீங்கள் வாங்கிவிட வேண்டும். புதன்கிழமையுடன் உங்கள் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தங்கத்தை ஒருமுறை நீங்கள் வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் தங்கத்தை வாங்கும் யோகம் உண்டாகும். மந்திரம்: ஓம் ரீம் ரீம் கீம் ஸ்வர்ண கணபதியே வசிய வசிய சுவாஹா. இந்த மந்திரத்தை தினமும் பூஜை அறையில் 208 முறை காலை மற்றும் மாலையில் சொல்ல வேண்டும்.